அஹ் எல்லாருக்கும் அஹ், வணக்கம். நான் அதான் இந்த மாதிரி ஃபார்மலாக thanks சொல்லி அப்படிலாம் பேசணும்னு நினைக்கல, எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. நான் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ப்ரெஸ்ஸு தான். ஸோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டாக தோணுச்சு. ஆக்சுவலி சாஷ்டாங்கமாக விழுந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு பசங்கிட்ட சொன்னேன். ரொம்ப ஓவராக இருக்கும், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாதீங்க அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன் அப்படின்னா அஹ், இந்த trailer ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவ் நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்கள் ப்ரெஸ் ஷோ போடும்போது எனக்கு அவ்வளோ பயம். ஏன்னா எல் அவ்வளோ பேர் அவ்வளோ கோவத்தில் வந்தாங்க ப்ரெஸ் ஷோக்கு, இவன் என்னதான் பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிளில் வந்து அந்த ஒரு மூடுல இருந்து டோட்டலாக மாறி அஹ், கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கைத்தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில் vignesh karthick சினிமான் பேர் வரும் வரும்போது ப்ரெஸ் ஷோவில் ஹோல் தேட்டரே கைத்தட்டுறதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கனவு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சது, கண்டிப்பாக இது வந்து அஹ், நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்லை என்ன இருந்தாலும் எதை பற்றியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுமோ நீங்கள் அதை பண்ணுவே பண்ணு பண்ணுவேன் அப்படின்றத சூப்பராக ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. And இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் வீக் டேல நல்ல டாக் இருந்தது. அண்ட் இப்போ இந்த தேர்ஸ்டேலேருந்து சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டேலாம் ஃப்ரைடேவே ஃபுல்லு, சண்டேலாம் இன்றைக்கே ஃபுல்லு, ஆல்மோஸ்ட் சூப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா தேட்டரில் வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போது நிறைய தேட்டர்ஸில் ஒரு ஷோ, நைட் ஷோ, மத்தியான ஷோ இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா ஷோவுமே ஃபுல்லு, ஆனால் மக்கள் பார்க்கறதுக்கு ஷோஸ் இல்லை. ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ்கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்தில் செகண்ட் வீக் சஸ்டெயின் ஆகி நிற்கும் போது நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான், நீங்கள் ஷோஸ் கொடுத்தா மட்டும் தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்டு எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸில் ஃபுல் ஆனால் தான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஜென்ரலாக வீக் டேஸில் மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளோவா தேட்டருக்கு வர்றது கிடையாது. அஹ் எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்டில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. ஸோ வீக் டேஸ் நீங்கள் ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது. ஸோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும், ரீச் ஆகும். அதுவும் ஓடாத தேட்டரில் நீங்கள் ஷோஸ் கொடுக்க வேணாம். எந்த தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக படம் ஓடுதோ அந்த தேட்டர்ஸில் ஷோ இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு தான் கேட்குறோம். இதை எங்கள் டீம் சார்பில் எல்லாரும் எல்லாருமே கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதான் எல்லாருமே அஹ், எல்லா படத்துலையும் எல்லாரும் எந்த அளவுக்கு முழு ஈடுபாடோட ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அப்பா, என்னோட அப்பா வந்து அஹ், திட்டம் இரண்டு ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னை விட்டு போயிட்டார். ஸோ அவர் இங்கே இல்லைன்றது நேச்சுரலி ஒரு ஒரு வருத்தம் தான். ஸோ அவர் இருந்தால் சந்தோஷப்பட்டுவார். மற்றபடி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. என் ஃபேமிலி, என் ஒய்ஃப், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிஞ்சி சார், அவர் தான் என்ன நான் ஜீரோவாக இருக்கும்போது என்னை நம்பி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் டூ தௌசண்ட் டுவெல்ல. எல்லா படத்துலையும் என்னோட ஃபஸ்ட்டு thanks card வந்து திட்டமிரன்லேருந்து எல்லா படத்துலையும் என் ஃபர்ஸ்ட் thanks card வந்து thanks to குறிஞ்சி சார் அப்படின்ட்டு இருக்கும். டூ தௌசண்ட் டுவெல்ல என்னை நம்பி ஷார்ட் ஃபிலிம் பண்ணவர். இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லாக எல்லா படத்துலையும் அவருக்கு தான் ஃபஸ்ட் thanks card இருக்கும். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் டூ மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you thank you so much. So தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ரெஸ் மீட்டில் ஹாட்ஸ்பாட் டூவோட trailer லான்ச்சில் மறுபடியும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். Thank you. இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில் இருக்குன்னு தான் ஜென்ரலாக எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும். ஸோ தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த படம் எவ- எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் ஓனர்ஸ் கையிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலையும் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ப்ரெஸ் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்க, மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தயவுசெய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். Thank you thank you so much.